Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர். எங்களிடம் மாடல் ரேக் வகைகள் கிடைக்கும்.
தைரியமே இருக்காது, திராணி இருக்காது. ஏன்னா வெள்ள ஓன் போர்டு சொந்த வாகனத்துல போடுற புடிச்சா அவன் ஏன் பெரிய ஆளா இருப்பான், அவனுக்கு பயம். எவனையாவது புடிச்சு
குண்டர்களை வைத்து
பணம் பறிக்கும்,
குண்டர்களை வைத்து பணம் பறிக்கும்,
குண்டர்களை வைத்து பணம் பறிக்கும்
மோட்டார் வாகன ஆய்வாளர்,
மோட்டார் வாகன ஆய்வாளர் வஞ்சிக்காதே,
உழைக்கும் மக்களை வஞ்சிக்காதே,
மக்களை வஞ்சிக்காதே,
டூ வீலர் ஓட்டும் உழைக்கும் மக்களை வஞ்சிக்காதே. வாகன தணிக்கை சட்டம் என்ற பெயரிலே,
வாகன தணிக்கை சட்டம் என்ற பெயரிலே,
வாகன தணிக்கை சட்டம் என்ற பெயரிலே
வாகன தணிக்கை சட்டம் என்ற பெயரிலே
வழி பறியை தடுத்து நிறுத்து. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மோட்டார் வாகன ஆய்வாளர் சிவகுமார் மீது நடவடிக்கை எடு. குண்டர்களை வைத்து பணம் பறிக்கும் சிவகுமார் மீது நடவடிக்கை எடு. நடத்தாதே, நடத்தாதே. சட்டம் என்ற பெயராலே உழைக்கும் மக்களை வாழவிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வழிப்பறியை தடுத்து நிறுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே,
அடுத்தபடியாக திராவிட விடுதலை கழகத்தின் மாவட்ட அமைப்பாளர் தோழர் முத்துப்பாண்டி அவர்களை
வரவேற்கிறோம். ஏன் வரவேற்கிறோம்னா, நீங்க புடிங்க, வழக்கு போட்ட அத்தனை பேரும் வழக்கு போடுங்க, நல்ல விஷயம். அதே தான் எல்லாத்தையும் புடிங்க. ஏன் இது அரசு பேருந்தையா பிடிக்க தைரியம் இல்லை உனக்கு, துப்பு இல்ல, திராணி இல்ல. அதே ஒரு அலுவலக ஆடியோ அலுவலகம் சொல்லக்கூடிய அந்த மோட்டார் வாகன அலுவலகத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய தண்ணி எடுக்கிறாங்க. அந்த தண்ணி எடுக்கிற லாரி அனைத்து சாயப்படையும் போது அதிகமாக கரைய முறையான அளவில் தான் கொண்டு போறான்னு ஏன் ஆய்வு செய்ய முடியல? ஏன் பணம் குறைஞ்சிரும், வசூல் குறைஞ்சிரும், அப்புறம் செம்பா சிப்பா கார்ல போக முடியாது. அதுக்கு என்ன பண்றோம்? யாரை வச்சு நீ வழிபறிக்கிற? அல்ல கையில டிரைவிங் ஸ்கூல்காரன் புடிச்சு நிறுத்துற, உனக்கு அவனுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? சரி, இவங்க மூலியமா வரக்கூடிய நபர்கள் யாரெல்லாம் வருவா? எனக்கு தெரியும், ஓட்ட தெரியாது. நான் என்ன டிரைவிங் உண்மையாலுமே எனக்கு சொல்றேன், இருசக்கர வாகனம் தவிர 3-4 சக்கர வாகனம் ஓட லைசன்ஸ் இல்ல. இப்ப அந்த லைசன்ஸ்காரர் கேட்கறேன், ஓட்ட வேண்டியதே இல்ல. எனக்கு ஆடியோ பழக்கம், நான் தான் ஆளை பிடிச்சி தரேன், வசூல் பண்ணி தரேன்ல, எல்லாம் வாங்க பண்ணி கொடுத்துறேன், நீ பணம் கொடுத்தா போதும். அப்படிதான் கொடுக்க போறோம். இல்லைன்னா எதற்காக சம்பளம்?
நல்ல விஷயம். போற இந்த கார் அத்தனை கார் போகுதுல, கார்பரேட் கம்பெனி காருக்கு அத்தனை கார் எல்லாம் போகுது. லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, எல்லாம் கேட்கலாம்ல.
நடவடிக்கை எடு.
குண்டர்களை வைத்து பணம் பறிக்கும் மோட்டார் வாகன
அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அடித்து சித்திரவதைக்குள்ளாக்கி வழக்கு பதிந்து சிறைபிடித்து இருக்கிற ஒரு கொடுமையான ஒரு சூழலை நாம் பார்க்க முடியும். அதுபோன்றுதான் இன்றைக்கு மோட்டார் வாகன ஆய்வாளர் அவர்கள் இன்றைக்கு வருகிற போகிற வாகனங்களை பயன்படுத்தி தன்னுடைய கஜானாவை நிரப்பிக் கொள்ளுகிற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிற ஒரு
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட ஆட்சி நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. குண்டர்களை வைத்து பணம் பறிக்கும் மோட்டார் வாகன ஆய்வாளர் வழிபறியை தடுத்து நிறுத்து. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. அரசு, தமிழக அரசு, மோட்டார் வாகன ஆய்வாளர் சிவகுமார் மீது வழிபறியை நடத்திடும் குண்டர்கள் மீது நடவடிக்கை எடு.